நீதி மொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் உள்ள மகன் தகப்பனுடைய கேட்கிறான் பரயாசக்காரனோ கடிந்து கொள்ளுதலுக்கு செவிகொடான் மனுஷன் துரோகிகளின் ஆத்மாவோ கொடுமையை புசிக்கும் தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான் தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான் சோம்பேறியுடைய ஆத்மா விரும்பியும் ஒன்றும் பெறாது ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய ஆத்மாவோ புஷ்டியாகும் நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான் துன்மார்க்கனோ வெட்கமும் லட்சியம் உண்டாக்குகிறான் நீதி உத்தம மார்க்கத்தானே தற்காக்கும் துன்மார்க்கமோ பாவியை கவிழ்த்து போடும் ஒன்றுமில்லாதிருக்க தன்னை செல்வனாக பாராட்டுகிறவனும் உண்டு மிகுந்த செல்வம் இருக்க தன்னை தரித்திரனாக பாராட்டுகிறவனும் உண்டு மனுஷனுடைய ஐஸ்வரியம் அவன் பிராணனை மீட்கும் வெளிச்சம் சந்தோஷிப்பிக்கும் துன்மார்க்கரின் தீபமோ அணைந்து போம் அகந்தையினால் மாத்திரம் வாது பிறக்கும் ஆலோசனையை கேட்கிறவர்களிடத்திலோ ஞானம் உண்டு வஞ்சனையால் தேடின பொருள் குறைந்து போம் கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான் நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இழைக்க விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் திருவசனத்தை வசனத்தை அவமதிக்கிறவன் நாசம் அடைவான் கற்பனைக்கு பயப்படுகிறவனோ பலன் அடைவான் ஞானவானுடைய போதகம் ஜீவ ஊற்று அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் நற்புத்தி தயையை உண்டாக்கும் துரோகிகளுடைய வழியோ கரடு முரடானது விவேகியானவன் அறிவு நடந்து மூடனோ தன் மூடத்தனத்தை வெளிப்படுத்துகிறான் துரோகமுள்ள உண்மையுள்ள ஸ்தானபதியோ ஔஷதம் புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் இலட்சியையும் அடைவான் கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனமடைவான் வாஞ்சை நிறைவேறுவது ஆத்மாவுக்கு இனிது தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவறுப்பு ஞானிகளோடு சஞ்சரிக்கிறவன் அடைவான் மூடருக்கு தோழனோ நாசம் அடைவான் பாவிகளை தீவினை தொடரும் நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும் நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான் பாவி நாஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும் ஏழைகளின் வயல் மிகுதியான ஆகாரத்தை விளைவிக்கும் நியாயம் கிடையாமல் போகிறவர்களும் உண்டு பிறம்பை கையாடாத அவன் தன் மகனை பகைக்கிறான் அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான் நீதிமான் தனக்கு திருப்தியாக புசிக்கிறான் துன்மார்களுடைய வயிறோ பசித்திருக்கும்